குளித்தலை அருகே ஆர்டிமலையில் வடசேரி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தின் கிளை திறப்பு விழாவும் ஜல்லிக்கட்டு வாடிவாசல் புதிய கட்டிட திறப்பு விழாவில் அமைச்சர் செந்தில்பாலாஜி கலந்து கொண்டு முதல் பரிசு பெறும் மாடுபிடி வீரருக்கு காரும் இரண்டாவது வீரருக்கு இருசக்கர வாகனம் வழங்கப்படும் என அமைச்சர் உறுதியளித்து பேசினார். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே ஆர்டி மலையில் வடசேரி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்க கிளை திறப்பு விழா, புதிய வழித்தட பேருந்து வசதி தொடக்கம் மற்றும் ஜல்லிக்கட்டு வாடிவாசல் புதிய கட்டிட திறப்பு விழாவிற்கு வருகை புரிந்த மாண்புமிகு மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆய தீர்வைத்துறை அமைச்சர் வி. செந்தில்பாலாஜி அவர்களின் வரவேற்பு நிகழ்ச்சியாக தோகைமலை கிழக்கு ஒன்றிய இளைஞரணி செயலாளர் ஆர் டி மலைகாந்தி தலைமையில் கிரேன் மூலம் அமைச்சருக்கு மாலை அணிவித்து வரவேற்பளித்தனர். சாலையின் இரு புறங்களிலும் கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் பெண்கள் கும்ப மரியாதை அளித்து வரவேற்றனர். தொடர்ந்து வடச்சேரி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்க கிளை திறப்பு விழாவிற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் தங்கவேலு தலைமை வகித்தார். குளித்தலை எம்எல்ஏ மாணிக்கம், கரூர் மாவட்ட கூட்டுறவு இணைப்பதிவாளர் கந்தராஜா, திருச்சி மாவட்ட மத்திய கூட்டுறவு சங்க மேலாண்மை இயக்குனர் அரசு, குளித்தலை சரக துணைப்பதிவாளர் திருமதி கரூர் சரக துணைப்பதிவாளர் ஆறுமுகம், தோகைமலை ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் சுகந்தி சசிகுமார், கிழக்கு ஒன்றிய செயலாளர் அண்ணாதுரை, ஒன்றிய குழு உறுப்பினர் சின்னையன், கரூர் துணைப்பதிவாளர் பொது விநியோக திட்ட அருள்மொழி, கூட்டுறவு வேளாண்மை இயக்குனர் அமுதாராணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டுறவு கடன் சங்கத்தின் கிளையை we. Senthil Balaji ribbon வெட்டி தொடக்கி வைத்தார். பின்னர் சங்க உறுப்பினர்களுக்கு முதற்கட்டமாக வட்டியில்லா பயிர்க்கடனாக ஐம்பத்தி ஐந்து உறுப்பினர்களுக்கு அறுபத்தி நான்கு லட்சத்து இருபத்தி நான்காயிரம் ரூபாய் கடன் தொகைக்கான ஆணையை அமைச்சர் வழங்கினார். தொடர்ந்து சத்திரம் பேருந்து நிலையம் முதல் புடிதேரி வரை புதிய நகர பேருந்து வழித்தடத்தை அமைச்சர் தொடக்கி வைத்தார். பின்னர் ஆர்டி மலையில் வரும் பதினாறு அன்று நடைபெறும் அறுபத்தி இரண்டாவது ஆண்டு ஜல்லிக்கட்டு போட்டிக்கான வாடிவாசல் புதிய கட்டிடத்தை அமைச்சர் செந்தில் பாலாஜி ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். அப்போது கரூர் மாவட்டத்தின் தொடர்ந்து நடைபெற்று வரும் இந்த ஜல்லிக்கட்டு விழா வரும் பதினாறில் நடைபெறுகிறது. இந்த விழாவிற்கு தேவையான அனைத்து வசதிகளும் மாவட்ட நிர்வாகமும் நானும் செய்து தரவுள்ளோம். மேலும் அதிக மாடுபிடி வீரருக்கு முதற் பரிசாக கார், இரண்டாவது பரிசாக இருசக்கர வாகனம் வழங்கப்படும் என்றார். இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட ஆட்சித்தலைவர் சிறப்புரையாற்றினர். ஜல்லிக்கட்டு விழா குழுவினர் சார்பில் அமைச்சருக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. தொடர்ந்து ஆலத்தூர் ஊராட்சியில் ஆலத்தூர் ஆச்சாம்பட்டி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் தொடக்கி வைத்தார். பின்னர் புதிய நாடக மேடையை திறந்து வைத்தார். பின்னர் சேப்பலாப்பட்டி ஊராட்சியில் ஊராட்சி மன்ற அலுவலகமான புதிய செயலகம் மற்றும் புதிய நூலக கட்டிடத்தை அமைச்சர் செந்தில் பாலாஜி திறந்து வைத்தார். ஊராட்சி மன்ற தலைவர் விமலா காமராஜ் தலைமையில் சாலையின் இரு புறங்களிலும் பெண்கள் மலர் அஞ்சலி செலுத்தினர்.
சாலையின் இரு புறங்களிலும் பெண்கள் மலர் தூவி கும்ப மரியாதை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் கண்ணன், குளித்தலை சார் ஆட்சியர் சுவாதி ஸ்ரீ, குளித்தலை வட்டாட்சியர் இந்துமதி, தோகைமலை ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் சுமதி சசிகுமார், முதலைப்பட்டி, ஆலத்தூர், நெய்தலூர், கூடலூர் ஊராட்சி மன்ற தலைவர் மணிகண்டன், ஜெயபால், விமலா வேலாயுதன், அடைக்கலம் மாவட்ட பிரதிநிதி ஆர்டிமலை சந்திரன், நங்கவரம் பேரூராட்சி மன்ற தலைவர் ராஜேஸ்வரி சுந்தரம், துணைத் தலைவர் அன்பழகன் உள்ளிட்ட மக்கள் பிரதிநிதிகள், தோகைமலை கிழக்கு ஒன்றிய திமுக பொறுப்பாளர்கள், தொண்டர்கள், விவசாயிகள், கிராம பொதுமக்கள், அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
தாய்மார்களின் அமைச்சர்.
வாங்க.